அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு. இன்றைக்கி அற்புதமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த நாளை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டோங்கும் போது கண்டிப்பாக நம்மளுடைய தேவைகள் எல்லாமே வந்து பூர்த்தியாகும். குறிப்பாக பண தேவை இருக்குது அப்படிங்கும்போது அது நூறு சதவீதம் பூர்த்தியாவதற்குண்டான ஒரு பொருத்தமான நாள் இது அப்படின்னே சொல்லலாம். அப்படி இந்த நாளில் என்னென்ன சிறப்பு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அக்டோபர் மாதத்தின் பத்தாம் தேதி, புரட்டாசி மாதத்தின் இருபத்தி நாலாம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டுக்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாகவே கருதப்படுது. இந்த நாளில் நமக்கு சங்கடகர சதுர்த்தி திதியும் இருக்குது. அதே போல் முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உரிய கிருத்திகை நட்சத்திரமும் இருக்குது. இப்படி சதுர்த்தி திதி, கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டும் சேர்ந்து வரதே சிறப்பு. அதுவும் அது ரெண்டும் சேர்ந்து வெள்ளிக்கிழமை நாளில் வர்றது இன்னும் சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து இந்த நாளில் நமக்கு ஒன் ஜீரோ ஒன் ஜீரோ அப்படிங்கிற ஏஞ்சல் நம்பருக்கான சேர்க்கை வந்து ஓப்பன் ஆகி இருக்குதுங்க. அதாவது தேதியிலையும் மாதத்துலேயும் ஒரே நம்பர் ரிப்பீட் ஆச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம தேவதை நாள், தேவதை வசிய நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்றைக்கி தேதியானது பத்து, அதே போல் இந்த அக்டோபர் மாதம் அப்படிங்கிறதும் பத்தாவது மாதம். அதனால் இந்த சேர்க்கை நமக்கு இன்றைக்கி அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு சிறப்பும் வந்திருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கரனுக்குரிய எண், அதாவது வெல்த் அட்ராக்ஷனுக்கு உண்டான நம்பர் அப்படின்னு பார்க்கும்போது டுவெண்ட்டி ஃபோர் டூ ஃபோர் அதை வந்துட்டு நம்ம சொல்லுவோம். இதனுடைய கூட்டுத்தொகை ஆறு அப்படிங்கிறது தான் சுக்கரனுக்கு உரியது. இதை வந்து நம்ம சாதாரணமாக எந்த நாளில் பயன்படுத்தினாலுமே நமக்கு நல்ல ரிசல்ட்டு தான் கொடுக்க போகுது. இருந்தாலும் சுக்கரனுக்கு உரிய வெள்ளிக்கிழமை நாள்லேயே இந்த டுவெண்ட்டி ஃபோர் அப்படிங்கிறது வந்திருக்கிறது இன்னும் சிறப்பு. இந்த டுவெண்ட்டி ஃபோர் எங்கே வந்திருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் தேதியில் வந்து வந்திருக்குது. ஏற்கனவே இந்த நாளில் செய்ய வேண்டிய மூன்று முக்கியமான பரிகாரங்கள் குறித்து நம்ம சேனலில் வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். ஒன்று பார்த்தீங்கன்னா காலையில் வெறும் வயிற்றில் ஒன்று வந்து சொல்ல சொல்லியிருந்தேன். ஒருவேளை வீடியோ லேட்டாக பார்க்குறவங்க அசைவம் சாப்பிட்லைன்னா அதை வந்து தாராளமாக இரவுக்குள்ளே எப்போ வேணாலும் சொல்லலாம்னு சொல்லியிருப்பேன். அது சொல்வதன் மூலமாக வறுமை நிலை நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து உண்டாகும். அடுத்த பரிகாரம் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம். அந்த குளிக்கும் தண்ணீர் பரிகாரத்தை இரவுக்குள்ளே எப்போ எடுத்துக்கிட்டாலும் நமக்கு நல்ல பலனை வந்து கொடுக்கும். அந்த மாதிரி குளிக்க முடியலைன்னா கூட முகம் கை காலையாவது கழுவிக்கிறது சிறப்பான பலனை கொடுக்கும். அடுத்து இன்று இரவுக்குள்ளே நிலைவாசலில் ஒரு முக்கியமான விஷயம் வந்து செய்ய சொல்லியிருந்தேன். அதை செய்வதன் மூலமாக நம்ம குடும்பத்துக்கே வந்து பண வரவு வந்து அதிகரிக்கும். அதாவது ஒரு சில பரிகாரங்கள் நமக்கு மட்டும்தான் பலன் கொடுக்கும். ஆனால் இதை செய்வதன் மூலமாக நம்ம குடும்பத்தில் எத்தனை பேர் இருந்தாலும் சரி அத்தனை பேர்த்துக்குமே பணம் சேரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். நான் மேலே சொன்ன வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கும்போது எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கு கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணி பார்த்து ஒன்று இரண்டாவது செஞ்சு பலனடையுங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இதில் நான் சொல்லக்கூடிய முறையானது ரொம்ப ரொம்ப எளிமையாக தான் இருக்க போகுது. அதனால் வீடியோ பார்க்கும் சமயத்தில் நீங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, சொந்தக்காரங்க வீட்டில் இருந்தாலும் சரி, ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, எளிமையாகவே வந்து இதை நீங்கள் செஞ்சு முடிச்சிட முடியும். இதுக்கு நமக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு பேனா வந்து நமக்கு தேவைப்படுது. இந்த பேனா வந்து சிவப்பு, பச்சை, நீலம், அதாவது ரெட், க்ரீன், ப்ளூ, இந்த மூணு கலரில் ஏதாவது ஒரு கலரில் இங்க் வரக்கூடியதாக இருக்கணும். எக்காரணம் கொண்டு பிளாக் கலர், ப்ரௌன் கலர்லாம் வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணிடாதீங்க. அதாவது ஸ்கெட்ச் பென்சில் வச்சுருக்கிறவங்க ப்ரௌன்லாம் வந்து யூஸ் பண்ணுறதை கேள்விப்பட்டேன், அது மாதிரி வந்துட்டு யூஸ் பண்ணிடாதீங்க. இப்போ இந்த பேனாவை மட்டும் எடுத்துகிட்டு இந்த வீடியோ பார்த்து உடனேவும் கூட அல்லது இரவு தூங்கிறதுக்குள்ளேயோ எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அந்த சமயத்தில் நீங்கள் ராகு காலம் யமகண்டம் கூட பார்க்க வேண்டாம். நான் சொல்கிற இந்த மெத்தடை செஞ்சுருங்க. அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் பிரீத் எடுத்துக்கோங்க. நார்த்து ஃபேஸிங், வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைகளையும் பரபரன்ட்டு தேய்ச்சி அதிலிருந்து வரக்கூடிய வெதுவெதுப்பான சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையில் இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள இடம் பார்த்தீங்கன்னா சுக்கரமேடு அப்படின்னு வந்து சொல்லுவோம். இன்றைக்கி சுக்கரனுக்கு உரிய வெள்ளிக்கிழமை நாளாக இருக்குது. இப்போ இந்த இடத்துல இன்னொரு விரலை பயன்படுத்தி நீங்கள் நல்லா வந்து தேய்ச்சி விடுங்க. இப்போ இந்த இடத்துல எனர்ஜி சர்க்கிள் ஒன்று போட்டுக்கோங்க. அதாவது கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் வந்து போட்டுக்கோங்க. அந்த வட்டத்துக்குள்ளார நம்பர் டுவெண்ட்டி ஃபோர் அப்படிங்கிறத எழுதிக்கோங்க. டூ ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. கீழே வந்து மணி அல்லது பணம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். நல்லா டார்க்காகவே வந்து எழுதிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய அந்த இடதுகையினுடைய அந்த மோதிர விரல் இருக்குது இல்லையா, லெஃப்ட் ஹேண்டினுடைய ரிங் ஃபிங்கர், அதால் இந்த வட்டத்துக்குள்ளார அப்படியே அந்த விரலை வச்சு இப்படி அழுத்திக்கோங்க. அதாவது அந்த மோதிர விரல் வந்து அந்த எனர்ஜி சர்க்கிளுக்குள்ளே இருக்கிற மாதிரியோ இல்லை அதுக்கு கொஞ்சம் கீழேயோ, அதாவது கரெக்டாக பாயிண்ட் பண்ணி வைக்கணுன்ட்டுலாம் சொல்ல, சும்மா அந்த சுக்கரமேட்டு பகுதியை நீங்கள் கொஞ்சம் உங்களுடைய மோதிர விரலால் இப்படி வந்து அழுத்திக்கோங்க. அதாவது எந்த கையில் எழுதியிருக்கிறோமோ அந்த கையினுடைய மோதிர விரலாலே நம்ம அழுத்திக்கிறது நல்லது. இந்த மாதிரி அமுத்திட்டு நான் சொல்லக்கூடிய இந்த ரெண்டு பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டையும் நீங்கள் சொல்லுங்கள். எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்கள். நீங்கள் சொல்ல வேண்டிய அந்த சுவிட்ச் வேர்டானது உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும், நானும் சொல்லி காட்டுறேன். Count money, count money, count money. இதுதான். இது பார்த்திங்கன்னா தனித்தனியாகவே நல்லா வேலை செய்யும். இன்றைக்கி நம்ம ரெண்டையும் சேர்த்து பயன்படுத்தும் போது இன்னும் அதிரடியான பணவரவை வந்து கொடுக்கும். இப்படி எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை சொல்லிவிட்டு உங்களுக்கு தேவையான பணம் ஏதாவது ஒரு வகையில் வர மாதிரி நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். இப்போ ஒர்க் பண்ணுறீங்கும் போது ப்ரமோஷன் கிடைக்குது, இன்க்ரிமெண்ட் கிடைக்குது, இன்னும் பெட்டரான சேலரியில் வேலை கிடைக்குது, இந்த மாதிரிலாம் வந்து இமேஜின் பண்ணுங்கள். வேலை இல்லாமல் கஷ்டப்படுறவங்க நல்ல வேலை கிடச்சிட்ட மாதிரி இமேஜின் பண்ணுங்கள். ஏதாவது விற்க முடியாத இடம் இருந்துச்சுன்னா அது வந்து இப்போ நல்ல விலைக்கு கேட்குறாங்கங்கிற மாதிரி கற்பனை பண்ணுங்கள். லாட்ரி டிக்கெட் வாங்கும் பழக்கம் இருந்ததுன்னா அதில் உங்களுக்கு ப்ரைஸ் விழுந்த மாதிரி கற்பனை பண்ணுங்கள். யாராவது பணம் வாங்கிட்டு போயிட்டு இன்னும் தராமல் இருக்கிறாங்கங்கும்போது அவங்க உங்களை தேடி வந்து பணம் கொடுக்குற மாதிரி நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். இப்படி ஏதாவது ஒரு வகையில் பிரபஞ்சம் நமக்கு பணம் கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பாருங்கள். உங்களுக்கு எப்பப்போவெல்லாம் டைம் கிடைக்குதோ அந்த சமயத்துலலாம் இந்த மோதிரவரலால் இந்த இடத்த நீங்கள் அழுத்தி பிடிச்சிட்டு இந்த கவுண்ட்டு மணிங்கிற சுவிட்ச் வேர்டை சொல்கிறது சிறப்பு. இந்த நம்பர் நடுவில் அழிஞ்சிருச்சு, அதாவது இன்றைக்கி ஏதாவது வேலை செய்யும்போது அழிஞ்சிருச்சுங்கும்போது திரும்பவும் ஒரு முறை நீங்கள் இதை வரைஞ்சிக்கிறது இன்னும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தட் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபாஸ்ட்டான ரிசல்ட்டு கொடுக்கும். எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.